ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா கானா வினோத் கானா வினோத் மக்கள் நாயகன் அப்படின்னு இந்த சீசன் நைனில் ஒரு சூப்பரான ஒரு பட்டத்தை வாங்கிட்டாப்புல. அதுவும் விஜய் பார்வதி கமருதீன் போனதுக்கப்புறமா இவர் தான் எங்களோட நம்பிக்கை அப்படின்னு சொன்ன நேரத்தில் டப்புன்னு அந்த பணத்தை அவர் எடுத்து அவர் அழுததை விட அவரை அழுததே நம்மளால் தாங்க முடியல. நிறைய பேர் வெளியில் அழுதது தான் ரொம்ப ஏராளம். நான் வெளியில் வந்து சும்மா டீ குடிக்க போனால் கூட நம்மளுக்குன்னு ரிவ்யூஸ் பார்ப்பாங்கல்ல, எங்கள் என்னை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் அவங்களா என்னண்ணா இப்படி பண்ணிட்டார் அவர் அப்படியே ரொம்ப ஏக்கமாக அவங்க கேட்கும்போது இல்லை எவ்வளோ வருத்தம். அந்த அதாவது அவர் வந்து பணத்தை எடுத்துட்டார். சி இது ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டு, அவர் எடுத்த விஷயம் சரியான ஒரு கேமு. ஆனாலும் மக்களோட எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் அவருக்காக வந்து ஃபீல் பண்ணுறாங்களே, ஒருத்தருக்காக வந்துட்டு சொந்தக்காரங்களே ஃபீல் பண்ணாத ஒரு இந்த காலகட்டத்தில் அவரை பார்த்ததுக்கு நேரில் கூட பார்த்துருக்க மாட்டான், அந்த டிவியில் பார்ப்பான், அதில் பிடிச்சி போய் ஒருத்தர் ஃபீல் பண்ணுறான்னா அது அதுதான் உண்மையான ஒரு வெற்றி. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. நேற்று ஃபினாலையில் வினோத் தான் இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். ஆனால் மூணு பேரும் அந்த இடத்துல இருந்தாங்க பாருங்கள், வினோத், பார்வதி, கமருதி, சான்ஸ் இல்லை. இப்போது அவங்களோட மனைவி என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது டைட்டில் வின் பண்ண திவ்யாவுக்கும் ரன்னராக வந்த நம்ம சபரிக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைஃப்பில் ஆல்வேஸ் ராங் பீப்புளை சூஸ் பண்ண சூஸ் பண்ணி அதை ரெக்ரெட் பண்ண பண்ணுற ஒரு பொண்ணு அப்படின்னு போட்டு நம்ம திவ்யாவை போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து சாண்ட்ராக்காக டிக்கெட்டு ஃபினால் டாஸ்க்கை விட்டு கொடுத்த ஒரு பையன் இல்லை, அது அது மாதிரி போட்டு தங்கம் சார் ரெண்டு பேரும், தங்கம் சார் ரெண்டு பேரும் அப்படின்னு போட்டு கீழே best wishes to both of you அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் வந்து கொடுத்து சொல்லி அந்த ஹார்ட்டினை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு தருணம். திவ்யா உண்மையிலேயே வந்துட்டு அவங்களுக்கு உண்டான ஃபேன்ஸ் கண்டிப்பாக இருக்காங்க. அந்த ஒரு வெற்றி சூப்பராக மாசாக வந்து வின் பண்ணிட்டாங்க. அவங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, ரொம்ப எமோஷனலான ஒரு வார்த்தை. நிறைய இடங்களில் வந்து நான் என்னுடைய பேர் போயிடும், ஆனால் இது வரைக்கும் நான் பரிசு வாங்கினதே கிடையாது, நான் வாங்கின முதல் பரிசு இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த கையை தூக்கும்போது கூட அப்படி ஷாக் ஆனாங்க. அந்த நேரம் பயங்கர கூஸ்பம்ஸான மூமெண்ட். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.